வணக்கம் மீனராசி அன்பர்களே. மீனராசி இப்போது கும்பத்திலிருந்து மீனத்திற்கு தான் சனி பகவான் பெயர்ச்சி அடைய போகிறார். அதாவது உங்களுக்கு ஜென்ம சனியாக வரப்போகிறார். ஜென்ம சனியாக வரும்போது உங்களுக்கு 3ஆம் இடமான ரிஷபத்தையும் 7ஆம் இடமான கன்னியையும் 10ஆம் இடமான தனுசு ராசியையும் சனி பகவான் பார்க்குறார். இதில் 10ஆம் இடமான தனுசு ராசியை சனி பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு தொழிலில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். கடின உழைப்பால் தொழிலில் ஒரு நல்ல முன்னேற்றத்தில் நீங்கள் நல்லபடியாக வர முடியும். 4ஆம் இடமான மிதுனத்துக்கு குரு பகவான் மே மாதத்தில் பெயர்ச்சி அடைய போகிறார். மே மாதத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு 4ஆம் இடம் அப்படின்னும் போது உங்களுக்கு வீடு வாகனங்கள் அமைவதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்குது. வீடு எக்ஸ்டென்ஷன் பண்ணுறது, புது வாகனங்கள் வாங்கிறது, இது எல்லாத்துலேயுமே நல்லபடியாகவே மேலே வரலாம். இதில் குரு பகவான் தன்னுடைய ராசியான தனுசு ராசியையும், அதாவது உங்களுக்கு 10ஆம் இடத்தையும் குரு பகவானும் சனி பகவானும் பார்ப்பதனால உங்களுக்கு நல்ல ஒரு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கும். இதில் 12ஆம் இடமான கும்பத்தையும் குரு பகவான் பார்ப்பார். அதாவது இத்தனை வருடங்களாக வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொற்காலமாகவே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு வெளிநாடு போக வேண்டிய யோகம் இது எல்லாமே நல்லபடியாகவே அமையும். ஏன்னா 12ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுக்கு அதிலிருந்த தடை தாமதங்களை நீக்கிட்டு நல்ல ஒரு கம்பெனியாக பார்த்து நீங்கள் நல்லபடியாக போய் ஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஏன்னா 10ஆம் இடத்தை சனி பகவானும் குரு பகவானும் சேர்ந்து பார்க்கறதுனால உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு மேன்மைகள் கிடைக்கும். ஜென்ம சனி, சனி பகவான் ஜென்ம சனியாக உட்காந்துருக்கிறதுனால வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனங்கள் தேவை. அண்டு உடல் உபாதைகள், சின்ன சின்ன உபாதைகளாக இருந்தாலும் அதை உடனே போயிட்டு நம்ம சரி பண்ணிக்கிறது ரொம்ப ஒரு நன்மையை கொடுக்கும். நன்றி.